மீண்டும் உங்களை நாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நான் இலங்கையிலே இருந்து பதுளை போதனா வைத்தியசாலையிலே இருந்து வைத்தியர் கிருஷான் வேதநாயகம். இன்று உங்களுக்கு தெரியும், உலகம் முழுவதுமே உணவுகளிலே பலதரப்பட்ட கலப்படங்கள் இருக்கின்றது. அண்மையிலே வந்த ஒரு அதிர்ச்சியான ஆராய்ச்சி முடிவுகளின்படி எங்களுடைய நாடு இலங்கையிலே தான் கூடுதலான அளவு ஆபத்தான உணவுப் பொருட்கள், அதாவது கலப்படத்துடன் கூடிய உணவுப் பொருட்கள் விற்கப்படுவதாக அந்த ஒரு அந்த ஆராய்ச்சி முடிவு ஒன்று தெரிவிக்கின்றது. முக்கியமாக பல பேர் எங்களிடம் வந்து கேட்பது என்னவென்றால் இந்த தேங்காய் எண்ணெயை பற்றி. நான் போன ஒரு நிகழ்ச்சியிலே உங்களுக்கு சொன்னேன், இந்த unsaturated poly unsaturated fatty acid, polysaturated fatty acid என்று சொன்னேன். அதாவது இந்த கொழுப்பு அமிலங்களிலே நிறைவுடைய கொழுப்பு அமிலம், நிறைவற்ற கொழுப்பு அமிலங்களை பற்றி சொன்னோம். இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட், அதாவது நிறைவுற்ற இந்த கொழுப்பு அமிலம் தான் உடலுக்கு பல பாரதூரமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தி எங்களுக்கு இந்த மாரடைப்பு நோயை ஏற்படுத்துகின்றது. எனவே முக்கியமாக கவனிக்க வேண்டும், இந்த கொலஸ்ட்ரால் அல்லது கொழுப்பு அமிலங்கள் கூடுதலான, அதாவது ஆபத்து, உடலுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்கள் எல்லாம் மாமிச உணவுகளிலே தான் இருக்கின்றது. முக்கியமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். தாவர உணவுகளிலே உடலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய கொழுப்பு அமிலங்கள் இல்லை. அப்போது சாதாரணமாக பேச்சு வழக்கிலே மக்கள் சொல்லுவார்கள், தேங்காய் எண்ணெய் பாவிக்க வேண்டாம், தேங்காய் எண்ணெய் பாவிக்க வேண்டாம். என்று உண்மையாக சொல்ல போனால் தேங்காய் எண்ணெயானது ஒரு தாவரத்திலே இருந்து பெறப்படுகிறது என்றபடியினால உடலுக்கு நன்மை பயக்கக்கூடியது. அதிலே கெட்ட அல்லது உடலுக்கு ஆபத்தை விளைக்க விளைவிக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்களோ அல்லது கொலஸ்ட்ராலோ இல்லை. ஆனால் இங்கு என்ன செய்யப்படுகிறது என்றால், இந்த தேங்காய் எண்ணெய் எண்ணெயுடன் பல தரப்பட்ட எண்ணெய்கள் கலக்கப்படுகிறது. முக்கியமாக பாம் ஆயில் என்று சொல்லுவோம். சில நாடுகளிலே பாவிக்கப்பட்ட எண்ணெய்களை கொண்டு வந்து கூட இந்த தேங்காய் எண்ணெயுடன் கலந்து கடைகளிலே விற்கப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் அந்த தூய தேங்காய் எண்ணெயினுடைய தன்மை அற்றுப்போகிறது. எனவே என்னை பொறுத்த மட்டிலே உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய எண்ணெய் என்றால் அது தூய தேங்காய் எண்ணெய். அடுத்ததாக இந்த கலப்படம் செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெயை இவ்வாறு கண்டுபிடிப்பது முக்கியமான விடயம். என்ன செய்ய வேண்டும் என்றால் உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு தேங்காய் எண்ணெயும் நீங்கள் குளிரான பிரதேசங்கள், எங்கட பகுதிகளிலே, பதுளை போன்ற பகுதிகளிலே இரவிலே வைத்து போட்டு காலையிலே பார்த்தால் அப்படியே அது கட்டியாகிவிடும், திண்மமாகிவிடும். அந்த திண்மமான இந்த இந்த தேங்காய் எண்ணெயிலே ஒரு உள்ளுக்குள்ளே அந்த ஃபார்ம் ஃபார்ம் என்று சொல்லுவோம், அதாவது நுரை நுரையாக தெரியுமாக இருந்தால் அது கலப்படம் செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெய். அதே நேரத்திலே கட்டியான பிற்பாடு இந்த மேல் மேல் லெவல் மேல் பகுதியிலே பார்த்தால் அந்த கட்டியான தேங்காய் எண்ணெய்க்கு மேலே தண்ணியாக இருக்குமாக இருந்தாலும் அது கலப்படம் செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெய் என்பதை அறியக்கூடியதாக இருக்கும். இந்த கல என்ன சொல்லுவோம், இந்த திண்ணமான இந்த தேங்காய் எண்ணெய் பகுதிக்குள்ளே ஏதாவது நுரை நுரையாக இருக்குமாக இருந்தால் அது கலப்படம் செய்யப்பட்டது. அல்லது இந்த ஏர் பபுள்னு சொல்லும் வழி வழி மாதிரி வாயு குமிழ் மாதிரி இருந்தால் அது கலப்படம் செய்யப்பட்டது. அதே நேரத்திலே ஒரு போத்தலுக்குள்ளே நாங்கள் விடுகின்ற போது மேல் பகுதியிலே அந்த திண்ணமான தேங்காய் எண்ணெய்க்கு மேல் பகுதியிலே ஒரு தண்ணீராக மிதக்குமாக இருந்தால் அப்படியே சரிச்சால் அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றுப்படாத அது திண்மமாகி போய்விட்டது. ஆனால் அதுக்கு மேலே இருக்கிற அந்த திரவம் அந்த திரவம் அப்படியே வெளியேறும். அதென்றால் அது ஒரு கலப்படம் செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெய். எனவே தேங்காய் எண்ணெய் தான் நூற்றுக்கு நூறு வீதம் உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய கொழுப்பமிலங்களை கொழுப்பமிலங்களை கொண்ட எண்ணெயாக இருக்கின்றது. அது தாவரத்திலிருந்து புறப்பட்டபடியினாலே அதே நேரத்திலே கலப்படம் செய்கின்ற போதுதான் இந்த தேங்காய் எண்ணெயினுடைய நிலைமை மாற்றம் அடைகிறது. உங்களுக்கு தெரியும், அண்மையிலே நாங்கள் இந்த மிளகாத்தூளை செய்கிறோம். மிளகாத்தூள், இந்த மிளகாத்தூள் செய்வதற்கு நாங்கள் பாவிக்கின்ற மிளகாய் என்ன சிவப்பு நிறமுடைய செத்தல் மிளகாய் என்று சொல்லுவோம். இந்த செத்தல் மிளகாயை நீங்கள் ஒன்றை வாங்கி ஒரு பத்து நிமிஷம் கடையிலே ஒரு செத்தல் மிளகாய் வாங்கி ஒரு பத்து நிமிஷங்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஒரு சுடுதண்ணியிலே போட்டு பாருங்கள். பத்து நிமிஷத்துக்கு பிறகு அந்த தண்ணி சில நேரங்களில் சிவப்பாகிவிடும். என்னென்றால் இப்போது இந்த செத்தல் மிளகாய்களுக்கு என்ன செய்யப்படுகிறது, இந்த சிவப்பு நிறம் தீட்டப்படுவதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. முந்தைய காலங்களிலே உங்களுக்கு தெரியும், இந்த செத்தல் மிளகாயை கொண்டு நாங்கள் மிளகாத்தூள் செய்த பிற்பாடு அதில் இருக்கின்ற அந்த காரம், அந்த அந்த காரம் என்னவாக இருக்கின்றது, கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் இப்போது பாவிக்கின்ற செத்தல் மிளகாய்களிலே செய்யப்படுகின்ற அந்த மிளகாய் தூளானது காரம் மிக கூடுதலாக இருக்கின்றது. இதற்குரிய முக்கிய காரணம் என்ன, அந்த செத்தல் மிளகாயிலே கலப்படம் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த செத்தல் மிளகாயிலே என்ன, இந்த மிளகாய்களை எடுத்து அதுக்கு மேலே நிறம் தீட்டப்பட்டிருக்கின்றது. இது நீங்க கடையிலே ஆ, முதலாளியிலே கேட்டு போட்டு ஒரு மிளகாய் கொண்டு வந்து ஒரு பச்சை ஒரு செத்தல் மிளகாய் கொண்டு தண்ணீருக்குள்ளே போட்டு பார்த்தால் அது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை உங்களினாலே கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த கலப்படம் செய்யப்பட்ட இந்த பொருட்களை பாவிக்கின்ற போதுதான் உடலுக்கு தீமை விளைவிக்கிறதே தவிர அதை விட்டு போட்டு நாங்கள் இந்த தேங்காய் எண்ணெய் ஆனது உடலுக்கு கூடாது என்று சொல்வது நூற்றுக்கு நூறு வீதம் பிழையானது.
அதே நேரத்திலே நான் முதல் முறை உங்களுக்கு சொன்னேன் என்ன, ஒரு எண்ணெயை நாங்கள் பாவிக்கிறோம், ஒரு ஒரு பொரியலுக்கு பாவிக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஒரு தரம் பாவிக்கப்பட்ட எண்ணெயை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்படியே நாங்கள் எறிந்து விட வேண்டும், வீசிவிட வேண்டும். இல்லாவிட்டால் திருப்பி அந்த தாச்சியிலே அந்த பழைய எண்ணெயும் வைத்து அதற்குள்ளே திருப்பி திருப்பி நாங்கள் புது எண்ணெயை சேர்க்கின்ற போது அந்த சேர்க்கப்பட்ட பழைய புதிய எண்ணெயினுடைய தன்மை கூட இந்த பழைய எண்ணெய் காரணமாக அற்று போய்விடும். எனவே எங்களுடைய இருதயத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் இவற்றையெல்லாம் நாங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டும். நீங்கள் கடைகளுக்குள்ளே போய் இந்த தேங்காய் எண்ணெய் போத்தல் எடுத்து அப்படியே நீங்கள் திருப்பி பார்க்கலாம். திருப்பி பார்த்தால் கீழே வராது, திண்ணமாக இருக்கும். அடியிலே இருந்து அந்த திருப்பின பகுதியிலிருந்து நீர் மாறி வெளியேறுகிறது என்றால் அது நிச்சயமாக ஒரு கலப்படம் செய்யப்பட்ட தேங்காய் எண்ணெயாகத்தான் இருக்கும். எனவே இப்படிப்பட்ட விடயங்களை நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே எங்களுடைய இருதயத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் கூடுதலான அளவு இந்த கடைகளிலே உணவு உண்பதை நாங்கள் தவிர்த்துக் கொள்வது நல்லது. உங்களுக்கு தெரியும், பலதரப்பட்ட ரசாயன பொருட்கள் சுவை ஊட்டிகளாக சேர்க்கப்படுகிறது. சுவை ஊட்டிகளாக சேர்க்கப்படும் இந்த சுவை ஊட்டிகள் எல்லாம் உங்களுடைய உடலுக்கு பாரதூரமான தீங்கை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே என்னுடைய கருத்துப்படி வீட்டில் இருந்து ஒரு சோறும் ஒரு சம்பளும் சாப்பிட்டால் அதிலே கிடைக்கின்ற அந்த நுரையுணவானது கடைகளிலே போய் ஒரு ஃப்ரைட் ரைஸையோ ஒரு பிரியாணியோ ஒரு கொத்தையோ கொண்டு வந்து நாங்கள் சாப்பிடுகின்ற போது எங்களுக்கு அவை பாரதூரமான தீங்கை உணவுக்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த உணவுகள் தயாரிப்பதற்காக பயன்படுத்தப்படுகிற இந்த எண்ணெயானது பாரதூரமான, அதாவது அந்த எண்ணெயிலே பாலிசேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட், அதாவது நிறைவான கொழுப்பமிலங்கள் இருக்கின்றபடியினாலே இவை எங்களுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கலாம். இதன் மூலமாக எங்களுக்கு சிறு வயதிலேயே மாரடைப்பு அல்லது ஹார்ட் அட்டாக் அல்லது மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் ஏற்படக்கூடிய நிலைமை ஏற்படும். மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் கேட்காதவர்களுக்கு கட்டாயமாக அறிமுகப்படுத்துங்கள். இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மணி சின்னத்தை பெல் சைனை அமர்த்தி நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மேலதிக தேவை என்றால் என்னுடன் தொடர்பு கொள்ளலாம். சைபர் சைபர் ஒன்பது நாலு ஏழு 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 முப்பத்தி ஐந்து அறுபத்தி ரெண்டு நாற்பத்தைந்து. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.